உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் செய்யறது மூலியமா அவங்களுடைய வாழ்க்கையில என்ன ஒரு பெரிய புதிய மாற்றம் வந்துட போகுது?
கரடுமுரடான பாதையில் போகணுங்கிறது உங்களுக்கு விதி. நாங்கள் என்ன பண்ணுறோம், அந்த ரோட்டை சரி பண்ணுறோம். நீங்கள் உங்கள் கர்மாவை முடிச்சுக்குங்க. சொந்த வீட்டுக்கு ஒரு வாஸ்து இருக்குது, வாடகை வீட்டுக்கு ஒரு வாஸ்து இருக்குது. எந்த வீடாக இருந்தாலும் நீங்கள் எடுத்து அடி எடுத்து முதல்ல என்ட்ரு ஆகுறீங்க இல்லையா படி, அந்த படி நீச்சமான கிரகத்தில் இருக்கக்கூடாது. அங்கே ஜோதிடம் வந்துடும்.
ஸோ ஒரு பரிகாரம் மூலியமா இதுதான் பரிகாரம், இதுதான் உண்மையான பரிகாரம், இதுதான் ஒரிஜினலா பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறோம்?
உங்கள் விதி கர்மான்னு ஒன்று இருக்கு இல்லையா, நீங்கள் யார்கிட்ட இப்போ ஏமாறணும்னு ஒரு விதி இருக்கும்.
ம்
அப்போ நீங்கள் அதை ஏமாந்தான் ஆகணும்.
ஸோ நீங்க சொல்லக்கூடிய பரிகாரங்கள் எந்த முறைப்படி இருக்கு?
இல்லை இல்லை பரிகாரங்கள் நாங்கள் சொல்கிறது இல்லை, செஞ்சே கொடுத்துட்றது. நீங்கள் எங்ககிட்ட காசு கொடுத்துட்டு போங்க, உங்களுக்கு நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம். ஃபார்ட்டி எயிட் டேஸில் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும்.
அந்த நாற்பத்தெட்டு நாள்ல அவருக்கு என்ன ஒரு மாற்றம் கிடைக்கும்?
நாற்பத்தி எட்டு நாள் கழித்து அவருக்கு அந்த மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இப்போ ஒரு பிஸ்னஸ் கொடுத்துருக்காங்க, அங்கேருந்து பில் அமௌண்ட் வரல அப்படின்னு அதை வரவழைச்சு கொடுத்துருவோம்.
ம் தோஷம் நிவர்த்திக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் ஃபர்ஸ்ட் யோசிக்கிறாங்க. ஸோ நீங்க ஒரு ஜோதிடரா தோஷ நிவர்த்திக்கு என்ன பரிகாரங்கள் சொல்லுவீங்க?
செவ்வாய் தோஷங்கிறத வந்து பயப்படவே கூடாது. முதல்ல அந்த பயம் ஜனங்களுக்கு வரக்கூடாது. செவ்வாய் தோஷம் இருந்தால் தான் சொந்த வீடு வாங்குவான்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா GURU DHANUSH JOTHIDAM doctor K G Raju அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட ஜோதிடம் ரீதியாகவும் மற்றும் பிரசனம் ரீதியாகவும் வாஸ்து ரீதியாகவும் பல்வேறு கேள்விகளுக்கு பல்வேறு சந்தேகங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கங்க, நல்லா இருக்கம்மா.
சார், நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல் முதலாக இன்டர்வியூ கொடுக்கறதுக்காக வந்திருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாம்
ஸோ ஃபர்ஸ்ட் உங்களை பற்றி சொல்லுங்கள். ஸோ பொதுவாக வந்து ஜோதிடம் அப்படின்னாலே அதுவே ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட், ஒரு மிகப்பெரிய கடல் அப்படின்னு.
ஆமாம்
ஆனால் நீங்கள் வந்து பிரசன்னம், பரிகாரம், ஹோமம், வாஸ்து அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு துறைகளையும் கலக்கிட்டு இருக்கீங்க.
ம்
ஸோ இதெல்லாம் ஃபர்ஸ்ட் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உங்களுக்கு எப்படி வந்தது?
ஆமாம். ஆசை அப்படிங்கிறத விட என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆர்வம்னு சொல்கிறோம். ஆசை வேறு, ஆர்வம் வேறு.
ம்
ஆசை கொஞ்ச நாளில் தீர்ந்துடும்.
ம்
ஆர்வம் வந்து முடியாத ஒரு விஷயம், எண்ட் ஆஃப் the life அப்படிங்கிறதுனால ஒன்று ஒன்று சில விஷயங்கள் நம்ம அனுமானுஷ்யமாக நடக்கிறது.
ம்
ஜோதிடத்தை வந்து ஆரம்பத்தில் நான் நம்பலை.
ம்
அப்புறம் சில நமக்கு ஏற்படுற சில விஷயங்கள் இப்படி தான் நடக்கும், இந்த தான் வழி அப்படின்னு என்னுடைய குருநாதர் சொல்லும் பொழுது அது அப்படியே எனக்கு நடந்தது.
ஓகே.
நடக்கும்போது சரி இன்னும் டெஸ்ட் பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு எனக்கு குருநாதர் ஆகிறதுக்கு முன்னாடி அவரை போய் நான் டெஸ்ட் பண்ணேன்.
ம்
ஜாதகத்தெல்லாம் கொடுத்து என்னது கையில் வெளிநாடு போகிறதுக்கான விசா கையில் வச்சுருக்கேன், டிக்கெட் வந்துருச்சு, டேட்லாம் போட்டாச்சு.
ம்
நீங்கள் போக முடியாது அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
நாளைக்கு டிக்கெட்டு பயணம் எப்படி போக முடியாதுன்னு சொல்லுவார். அப்புறம் நம்ம அப்போல்லாம் ஆன்லைன் இதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
ம்.
அப்போ நம்ம இம்மீடியட்டாக அங்கேருந்து ஒரு டெலக்ஸ் மெசேஜ் வருது, இதுமாதிரி உங்கள் பாஸ்போர்ட் எக்ஸ்பைரி, நீங்கள் ரினியூவல் பண்ணிவிட்டு விசா மாற்றிட்டு வாங்கன்னு.
ம். ஓகே.
எப்படி இருக்கும்? அப்போ நம்பி தானே ஆகணும்.
கண்டிப்பா.
திரும்ப அவர்கிட்டே போனேன், இதுமாரி ஆயிடுச்சு. நான் தான் சொன்னேன்ல, ரெண்டு மாதம் கழித்து போவீங்க.
ம்.
அக்டோபர் மாதம் வந்தது, டிசம்பர் மாதம் பயணம் திரும்ப பயணம் ஆரம்பித்தோம்.
ஓகே.
அதுலேருந்து இதில் என்ன தான் இருக்குது அப்படிங்கிற ஆராய்ச்சி இறங்கி பார்க்க ஆரம்பித்தோம்.
ம்.
அது பெரிய கன்ஃபியூஷனான ஆச்சு. கடலில் லெஃப்டில் போகணுமா ரைட்டில் போகணுமா எங்கேயும் போகணும் தெரியவே இல்லை. அப்போ ஏதோ ஒரு ரூட்டில் போவோம், என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான்.
ம்.
இப்போ கடலில் வலை வீசும்போது சங்கும் வரும், மீனும் வரும், கிளிஞ்சலும் வரும், எல்லாம் வரும் இல்லையா?
ஆமா.
எல்லாத்தையுமே அதை பயன்படுத்த ஆரம்பித்தேன். இப்போ எது எதை எதுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நிறைய ஆன்மீக பெரியவர்கள்ட்ட சந்தித்து கேட்க ஆரம்பிக்கும் போது நமக்கு அதில் ஆர்வங்கள் அதிகரிக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா கற்றுக்க ஆரம்பித்தேன்.
ஓகே. ஸோ நீங்க பரிகாரங்களும் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
ஸோ எல்லாருமே வந்து ஜோதிட ரீதியாகவும் சரி, வாஸ்து ரீதியாகவும் சரி, ஒரு விஷயம் நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் நான் சொல்றேன். அவங்களுடைய karma தான் அவங்க வாழ்க்கையை வந்து தீர்மானிக்குது. அவங்க கஷ்டமோ நஷ்டமோ அவங்களுடைய karma வந்து பிரதிபலனை வந்து அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு.
ம் ம் ம்
ஸோ அப்போ ஒரு க- பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் செய்யறது மூலியமா அவங்களுடைய வாழ்க்கையில என்ன ஒரு பெரிய புதிய மாற்றம் வந்துட போகுது?
இப்போ அதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேதாந்தம் எல்லாருக்கும் பொருந்தும்.
ம்.
அது எந்த மதத்தில் உள்ளவனாக இருந்தாலும் சரி இல்லையா?
ம்.
அப்போ சித்தாந்தத்தின் முடிவு வேதாந்தம்.
ம்.
சித்தாந்தம் என்பது அறிவை கொண்டு செயல்படக்கூடிய செயல்கள். இப்போ வேதாந்தம்னா என்ன? தெய்வத்தை கொண்டு செயல்படக்கூடிய முடிவுகள்.
ஓகே.
அப்படி இருக்கு இல்லையா? இப்போ சாதாரணமாக ஒருத்தவங்க அடிபட்டாங்க, நம்ம பார்க்குறோம், என்ன செய்வோம்? ஆட்டோவில் போட்டோ காரில் போட்டோ அழைச்சிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறோம்.
ம்.
டாக்டர் என்ன சொல்லுவார்? சரியான டயத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க, பிரச்சனை இல்லை அப்படின்னு உள்ளே போகிறார்.
ம்.
அப்பான்னு நமக்கு ஒரு மனசு நிம்மதி இருக்கும். ஒரு அரை மணி நேரம் கழித்து வந்து நீங்கள் கொண்டு வந்தவர் இறந்து போயிட்டாருன்னு சொன்னால் நமக்கு எப்படி இருக்கும்?
ஒரு பதட்டம் கண்டிப்பா வரும்.
ஒன்றுமே இல்லை, நம்ம கொண்டு வந்து பிரயோஜனம் இல்லையே.
ஏ.
சரி, அவனுக்கு விதி முடிஞ்சிருச்சு, கடவுள் கூப்பிட்டார்.
ம்.
சித்தாந்தவாதி வேதாந்தவாதியாக மாறிட்டான் பாருங்க இல்லையா?
ஓகே.
அப்போ சித்தாந்தத்துலேருந்து வேதாந்தம் வந்தாச்சு. இப்போ நீங்கள் கர்மாங்கிறத கர்மாவை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம ரெமிடி என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கரடுமுரடான பாதையில் போகணுங்கிறது உங்களுக்கு விதி.
ம்.
ஆனால் நீங்கள் போய் தான் ஆகணும், அது வழி கிடையாது, வேறு வழியே இல்லை. நாங்கள் என்ன பண்ணுறோம், அந்த ரோட்டை சரி பண்ணுறோம்.
ம்.
காலில் முள்ளு கிள்ளு குத்தாமல் கொஞ்சம் நடந்து பார்த்து நிதானமாக ரெடி பண்ணி தார் ரோடு மாரி போட்டு நீங்கள் இதில் நடந்து போகலாம்.
ம். ம்.
கல்லும் குத்தாது, முள்ளும் குத்தாது, சூடும் இருக்காது. நீங்கள் நடந்து போய் நீங்கள் உங்கள் கர்மாவை முடிச்சுக்குங்க அப்படிங்கிற வழியை நம்ம செய்கிறோம்.
ம். ம்.
அதுதான் நாங்கள் செய்கிற ரெமெடி,
ஓகே. ஸோ அதற்காக தான் இந்த பரிகாரங்களா?
அதுதான் பரிகாரம்.
ஓகே. ஸோ இப்போ பரி ஓகே.
அப்போ உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் போயிடுவீங்கல்ல. இப்போ டிராஃபிக் இருந்தால் தானே கஷ்டம், ரோடு நல்லா இல்லைன்னா டிரைவிங் கஷ்டம்.
ம்.
அதை நாங்கள் சரி பண்ணிட்டோம்னா நீங்கள் போய் தான் ஆகணும், போகாமல் இருக்க முடியாது. ஆனால் ஈஸியாக போயிடலாம், வேறு ஒன்றும் இல்லை.
ம். ஓகே. ஸோ இப்போ ஜோதிடம் ரீதியாகவும் ஒருத்தருடைய ஜாதக கட்டத்தை பார்த்து அவருடைய அமைப்பு இது இதுல இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அதற்கும் வந்து பரிகாரம் சொல்றோம்.
ஆமாம்,
இப்போ ஒரு தனி மனிதர் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கும் ஒரு குடும்பமே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பால இருக்கக்கூடிய வீட்டுக்கும் வந்து வாஸ்து அப்படிங்கிறதுக்கும் பரிகாரம் ஒரு சிலர் சொல்றாங்க.
நிச்சயமா.
ஸோ இல்ல நீங்க வந்து வாஸ்துக்கு பரிகாரமே கிடையாது அப்படின்னும் சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ரெண்டு பேர், ஒருத்தருடைய ஜாதக அமைப்பும் அதே தான் சொல்லுது, ஒருத்தருடைய வீட்டுடைய அமைப்பும் அதே தான் சொல்லுது. இதுல ரெண்டுல ஒருத்தருடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுது?
இல்லை எப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த வீட்டுக்கு ஒரு வாஸ்து இருக்குது, வாடகை வீட்டுக்கு ஒரு வாஸ்து இருக்குது.
ம்.
எந்த வீடாக இருந்தாலும் நீங்கள் எடுத்து அடி எடுத்து முதல்ல என்ட்ரு ஆகுறீங்க இல்லையா படி, அந்த படி நீச்சமான கிரகத்தில் இருக்கக்கூடாது. அங்கே ஜோதிடம் வந்துடும்.
ம்.
அது வாஸ்து தான். அப்போ ஜோதிடம் வந்துடுது பாருங்க.
ஓகே.
இப்போ புதனில் அடி எடுத்து வைக்கிறாங்கன்னா புதன் நீச்சமாக இருக்கக்கூடாது.
ம்.
மேக்சிமம் எல்லா வீட்டு நிலை வாசலும் புதனில் தான் வைப்பாங்க. எப்போ வே வே ரொம்ப தவிர்க்க முடியலங்கிற பட்சத்தில் தான் குருவில் அந்த நிலை இருக்கும், நிலைவாசல்னு சொல்கிறது.
ம்.
அது நீச்சமாக இருந்தால் மைனஸ் ஆகிடும்.
ஓகே.
அப்போ ஜோதிடமும் வாஸ்துவும் இணை பிரியாத விஷயங்களாக மாறிடும்.
ம்.
அப்போ ரெண்டுக்கும் பரிகாரம் பண்ணணும். வீடுங்கிறது ஒன்றே ஒன்று தான்.
ஓகே.
அதில் பல விதமான, இப்போ நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேரும் நாலு நட்சத்திரம், நாலு லக்கணம், எல்லாம் மாறி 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 இருக்கும்.
ம்.
அப்போ ஒவ்வொரு கட்டத்துலேயும் பன்னெண்டு கட்டம் இருக்கு இல்லையா, பன்னெண்டு கட்டத்தில் எந்த கிரகங்கள் நீச்சமாக இருக்குது.
ம்.
இப்போ ஒரு பாதகாதிபதி கெட்டவன் இருக்கானா அப்படின்னா அவன் பெட்டில் பட்டிருந்தா நமக்கு பிரச்சனை இல்லை, பயம் இல்லை இல்லையா?
ம்.
அவன் கெட்டவன் பலமாக இருந்தால் நமக்கு பயந்துக்கிட்டே இருக்கணும். அந்த பயந்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அவனை நம்ம சரி பண்ணுறதுக்கு பேர் தான் பரிகாரம்.
ஓகே.
அந்த கிரகத்தை நம்ம சாந்தப்படுத்துகிறோம். எப்பா நம்ம ஆள்பா அவன் ஒன்றும் செய்யாதையா, பார்த்துக்குவோம், பேசிக்குவோம் வாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை சரி பண்ணுற அதுக்கு பேர் தான் பரிகாரம்.
ம். ஓகே. இப்போ வந்து பரிகாரம் அப்படின்னு நிறைய பேர் செஞ்சாங்கன்னா முதல்ல சொல்ற ஒரு விஷயம் மக்கள் கிட்ட இருந்து வர்றது அப்படின்னா, நாங்க நிறைய பணம் கொடுத்து நாங்க ஏமாந்துட்டோங்க, எங்களோட பிரச்சனைகள் எதுவுமே வந்து சரியாகல, எல்லாமே அப்படியே தான் இருக்கு. ஸோ இப்படி நாங்க பரிகாரம் ஒவ்வொன்றா செஞ்சு செஞ்சு நாங்க ஏமாந்தது தான் மிச்சம் அப்படின்ற சொல்ற அளவுக்கு மக்கள் வந்து மாறி இருக்காங்க. ஸோ ஒரு பரிகாரம் மூலியமா இதுதான் பரிகாரம், இதுதான் உண்மையான பரிகாரம், இதுதான் ஒரிஜினலா பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஆ ரொம்ப அருமையான கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. இதில் என்ன அப்படின்னா, கமர்ஷியல் என்டர் ஆகிடுது. ஜோதிட லெவலுக்கு எங்கேயாவது போய் கற்றுட்டு வந்து கிரகத்தையோ, இப்போ நீங்கள் நாலு பேர்கிட்ட நீங்கள் ஜோதிடர்கிட்ட இன்டர்வியூ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜோதிடம் தெரிஞ்சிடும், ஈஸியாக தெரிஞ்சிடும்.
ம்.
அப்போ நம்ம இப்போ இவர் ஏமாத்துறாரு, இவர் ஏமாத்தலை, இவர்கிட்ட போனால் சரியாக நடக்கும் நடக்கலை அப்படின்னா உங்கள் விதி கர்மான்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம்.
நீங்கள் யார்கிட்ட இப்போ ஏமாறணும்னு ஒரு விதி இருக்கும். அப்போ நீங்கள் அதை ஏமாந்தான் ஆகணும்.
ம்.
அது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, இப்போ ஜோதிடர்கள் வந்து சில பேர் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருப்பாங்க.
ம்.
அவங்க அந்த ஜோதிடத்தை அவங்க செய்யும்போது அதுக்கு தான் நிமித்த ஜோதிடம்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
நிமித்தம் பார்க்கணும், பிரசன்ன ஓரை பார்க்கணும். அதை வச்சு பார்த்து நம்ம கணக்கு போட்டோம்னா சரி இவங்களுக்கு இதை பண்ணால் சரியாக வரும் வராது அப்படின்னா அதை நம்ம முடிவில் சொல்லிடணும் அவங்கள்ட்ட.
ம்.
மேக்சிமம் இது உங்களுக்கு சிரமமான விஷயங்கள். நம்மளால் முடிகிற விஷயங்கள் ஒன்று, தெய்வத்தால் முடிகிற விஷயங்கள் ஒன்று.
ஓகே.
உங்களால் முடியலன்னா நாங்கள் என்ன சொல்லுவோம், நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க, போயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் செய்கிறோம்.
ம்.
ஏன்னா இந்த கர்மாவை தெய்வத்திட்ட நீங்கள் கழிச்சிட்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் தானே மிச்சம் இருக்கும், நமக்கு ஈஸியான வேலையாக போயிடும்.
ஓகே.
அந்த ஈஸியான வேலையை நாங்கள் செஞ்சு முடிச்சிடுவோம், சக்ஸஸ்ஃபுல் பண்ணிவிடுவோம்.
ம்.
இதில் சில பேர் அதை பண்ணுறதில்ல.
ம்.
அவங்களே பண்ணும் பொழுது நூற்றுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் ஃபெயிலியர் ஆகிடும்.
ஓகே. ஸோ இதுதான் வந்து
அதான் நாங்கள் ஏமாந்துட்டோம். இதுமாதிரி அவங்க எதிர்பார்ப்புகள் அதிகம் இருக்கும்.
ம்.
ஒருத்தர் வந்து ஒரு சப்ஜெக்டை கொடுத்துட்டு பத்து சப்ஜெக்ட் அவங்கள்ட்ட சொல்லிவிடுவாங்க ஜோதிடர்கிட்ட.
ம்.
இவர் என்ன சொன்னாங்களோ அதை மட்டும்தான் எழுதுவார்,
சரி.
மீதி ஒம்பது சப்ஜெக்ட் எழுத மாட்டார்.
ம்.
ஏன்னா ஒன்று தானே சொல்லியிருக்காங்க. இப்போ இப்போ ஒம்போதுன்னு சொல்லணும்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா காசு கொடுக்கணும் இல்லையா?
கண்டிப்பா.
ஆமாம். இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு விஷயத்த சொல்லிவிட்டு நம்ம கோம்போ பேக்கேஜ் மாதிரி கேட்டுருவாங்க.
ம்.
அதில் எல்லாம் வந்துடணும்னு நினைப்பாங்க.
ஓகே.
அதில் வர்றது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும்.
ம்.
அது எப்படி பத்தும்?
ஓகே, கண்டிப்பாக.
ஆ
ஸோ இதே மாதிரி இப்போ நீங்க ஒவ்வொருத்தரும் பரிகாரங்கள் நாங்க சொல்லி கேட்டிருக்கப்போ ஒரு சிலர் வந்து கோவில் வந்து பரிகாரங்கள் சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து பொருட்களை வச்சே பரிகாரங்கள் சொல்லுவாங்க, இன்னொருத்தர் தானம் கொடுங்க, யாருக்காவது உதவிகள் செய்யுங்க, உங்களுக்கு முடி உங்களால முடிந்த உதவிகள் யாருக்காவது வயதானவர்களுக்கோ இல்லை பள்ளி குழந்தைகளுக்கோ பணத்திற்காக கஷ்டப்படக்கூடிய ஏழை மக்களுக்கோ உதவிகள் செய்யுங்க, அதுவும் ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க சொல்லக்கூடிய பரிகாரங்கள் எந்த முறைப்படி இருக்கும்?
இல்லை இல்லை பரிகாரங்கள் நாங்கள் சொல்கிறது இல்லை, செஞ்சே கொடுத்துட்றது.
செஞ்சே கொடுத்துருவீங்க பரிகாரங்கள்.
செஞ்சே கொடுத்துருவேன்.
ஓகே.
நீங்கள் நம்ம சொல்லி அவங்க போய் எந்த அளவுக்கு, இப்போ டாக்டர் சொல்கிறார் காலையில் இந்த மாத்திரை சாப்பிட்ணுங்க, மத்தியானம் சாப்பிடக்கூடாதுங்க, நைட்டு சாப்பிடணுங்க அப்படின்னு சில பேர் மாற்றி சாப்பிட்ருவாங்க.
ம். ம்.
சில பேர் சாப்பிட மறந்துடுவாங்க. என்ன டாக்டர் மாத்திரை கொடுத்தீங்க ஒன்றுமே ஆகலைன்னு நின்றுவாங்க. அவர் திரும்ப முதல்லேருந்து ஆரம்பிப்பார், ஏங்க என்னாச்சு, மாத்திரை ஏன் வேலை செய்யலை அப்படின்னு பார்த்துட்டு இதில் சாப்பிட்டீங்களா, மறந்துட்டேன் டாக்டர் ரெண்டு நாள், அப்போ பிரச்சனை வரும்.
ம். ஆ.
புரியுங்களா? அதுக்காக நாங்கள் என்ன பண்ணுறது, நீங்கள் எங்ககிட்ட காசு கொடுத்துட்டு போங்க, உங்களுக்கு நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம்.
ம். ம்.
ஃபார்ட்டி எயிட் டேஸில் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும்.
ஓகே.
அப்படி செஞ்சு கொடுத்துருவோம்.
ஓகே. ஸோ இப்போ நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள ஒருத்தருக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க.
நிச்சயமாக கிடைக்கும்.
ஓகே. இப்போ ஒருத்தர் என்னுடைய தொழில் வந்து வளர்ச்சி அடையணும், நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி ரூபா நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் என்னோட பிஸ்னஸில், இது வந்து ஒரு மிகப்பெரிய லாஸ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு, இதுக்கு நான் ஒரு பரிகாரம் உங்களை தேடி வரேன் அப்படின்னா அந்த நாற்பத்தெட்டு நாள்ல அவருக்கு என்ன ஒரு மாற்றம் கிடைக்கும்?
ம் நாற்பத்தெட்டு நாள் கழித்து அவருக்கு அந்த மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். எது என்ன அப்படின்னா, வராத இடங்கள்லேருந்து பணம் வரணும், வந்துடும், அதை வர வச்சு கொடுத்துருவோம்.
என்ன மாதிரி அறிகுறிகள் இருக்கும்? ம். ஓகே.
தொழில் ரீதியாக நான் சொல்கிறேன், கடன் கொடுத்தது சொல்லல.
ம்.
இப்போ ஒரு பிஸ்னஸ் கொடுத்துருக்காங்க, அங்கேருந்து பில் அமௌண்ட் வரல அப்படின்னா அதை வர வச்சு கொடுத்துருவோம்.
ம். ஓகே.
அப்போயே அவருக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அப்புறம் விடமாட்டார் நம்மளை.
ம்.
அப்புறம் ஒரு ஒரு ஸ்டெப்பாக போயிடுவார். சாமி எனக்கு இது செஞ்சு கொடுங்க, அது செஞ்சு கொடுங்க அப்படின்னு ஃபேமிலி மேட்ரு எல்லாம் வந்துடும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், எங்கே இவர் தப்பு பண்ணியிருக்காரு அதை தேடி கண்டுபிடிப்போம்.
ஓகே.
ஸ்கேனு, எம்ஆர்ஐ ஸ்கேனு எல்லாம் பண்ணி அது நமக்கு ரிசல்ட் வந்துடும்.
ம்.
வந்து அதை கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணுவோம், அவருக்கு வர ஆரம்பிச்சிடும் எல்லாமே.
ஓகே.
அதுமாதிரி பல தொழிலதிபர்களுக்கு நாங்கள் ஆலோசகராக இருக்கேன்.
ஓகே. ஸோ இப்போ வந்து கடிகார பிரசன்னம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து பார்க்குறீங்க. இப்போ பிரசன்னம் அப்படின்னா நிறைய பிரசன்னம் இருக்கு, சோழி பிரசன்னம் இருக்கு, நேர பிரசன்னம் அப்படின்னு இருக்கு.
நிச்சயம்
ஸோ அதில் நீங்க என்ன கரெக்டாக பார்ப்பீங்க?
எல்லாமே. ம் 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 ம்
எல்லாமே சோழி பிரசன்னம், நேர பிரசன்னம் அப்படின்னு. ஸோ இப்போ ஒருத்தர் உங்களை தேடி வந்து ஜாதகத்தை எடுத்துட்டு வராரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவருடைய ஜாதகத்துல நீங்க பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள்லாம் என்னென்ன சார்?
டேட்டா பொறுத்து டைம் சரியாக இருக்கான்னு பார்ப்பேன்.
ம்.
ஏன்னா சில பேருக்கு தெரியாது. இதில் இந்த ரெண்டு பஞ்சாங்கம் குழப்பத்தில் வரும். திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம்னு ரெண்டும் இருக்கும். சில பேர் திருக்கணிதத்தை கொண்டு வருவாங்க, நான் வாக்கியத்தை பார்க்குறேன்னு வைங்களேன், அப்போ ரிசல்ட் டிஃப்ரென்ஸாக வரும்.
ஓகே. ம்.
வரும்போது வாக்கியமாக திருக்கணிதமானு பார்த்துருவேன். வாக்கியம்னா வாக்கியத்துக்கு போடுவேன், திருக்கணிதம்னா திருக்கணிதத்துக்கு போடுவேன்.
ம். ஓகே.
ரெண்டுமே நமக்கு தெரியும். அதனால் அதுக்குள்ளே பலன் சொல்லும்போது தான், ஏன்னா பல ஜோதிடர்கள்ட்ட பார்த்துருப்பாங்க, ஏன் இவர் மட்டும் மாற்றி சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி போயிடும் இல்லையா?
ம். ம்.
அப்போ அந்த பஞ்சாங்கத்தை பார்த்து அந்த வருஷ பஞ்சாங்கம் நான் வச்சுருப்பேன், வெளியில் எடுப்பேன்.
ம்.
இந்த டேட்டா பொறுத்து இந்த டயத்தில் பிறந்தது உண்மைதானா அப்படின்னு பார்த்தோன்னா இடிக்கும்.
ம். ஓகே.
ஏன் இடிக்குது, என்ன விஷயம் அப்படின்னு பார்ப்போம். ஜோதிடர்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சுன்னு வைங்களேன், புருஷ காலம் பெண் காலம்னு ரெண்டு வரும்.
ம். ம். ஓகே.
பெண் காலத்தில் தான் பெண் குழந்தை பிறந்தது எழுதுவாங்க.
ம்.
சில குழந்தை ஆண் காலத்தில் பிறந்துடும்.
ம்.
ஏழு முப்பத்தி ரெண்டுன்னு வைங்களேன், அது பிறந்திருக்கிறது ஏழு முப்பத்தி ரெண்டு. ஆண் காலங்கிறது ஏழு முப்பத்தி எட்டுன்னு வைங்க, ஏழு முப்பத்தெட்டு தான் எழுதுவார்.
ம். ஓ.
ஓகே.
பெண் காலத்தில் ஆம்பளை பிள்ளை ஜாதகத்தை எழுத மாட்டாங்க.
ம்.
இல்லைங்க, நாங்கள் இந்த டேட்டு டயத்தை சொல்லியிருக்கோம், நீங்கள் டேட்டை மா டயத்தை மாற்றிருக்கீங்களே அப்படின்னு கேட்டுருவாங்க.
ம்.
அப்போ ரீசன் இதுதான்.
ஓகே.
ஜோதிட சாஸ்திர உங்களுக்கு சட்டப்படி அதை எழுத மாட்டாங்க.
ஓகே. ஸோ இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு ஜாதகம் வந்து கொ- கொண்டு வராங்க அப்படின்னா அவங்க முக்கியமா பயப்படுறது வந்து இந்த தோஷங்கள்.
ம்
நம்மளுடைய ஜாதகத்துல தோஷம் இருக்கா, ஸோ தோஷம் நிவர்த்திக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் ஃபர்ஸ்ட் யோசிக்கிறாங்க. ஸோ நீங்க ஒரு ஜோதிடரா தோஷ நிவர்த்திக்கு என்ன பரிகாரங்கள் சொல்லுவீங்க? இப்போ எக்ஸாம்பிள் வந்து செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படின்னா திருமண தடை கூட ஏற்படும். அதே மாதிரி ராகு கேது தோஷம் இருந்து அப்படின்னா அவங்களுக்கும் திருமண தடை வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உங்களுடைய பரிகார முறையில அவங்களுக்கு என்ன ஒரு டிப்ஸ் கொடுப்பீங்க?
அதாவது கேட்டிங்கன்னா செவ்வாய் தோஷங்கிறத வந்து பயப்படவே கூடாது. முதல்ல அந்த பயம் ஜனங்களுக்கு வரக்கூடாது.
ஓகே.
செவ்வாய் தோஷம் இருந்தால் தான் சொந்த வீடு வாங்குவான்,
செவ்வாய் தோஷம்னா சொந்த வீடு வாங்க.
சொந்த வீடு வாங்குவான், சொந்த மனம் இருக்கும், சொஃபஸ்டிகேட்டட் லைஃபே கிடைக்கும், வசதியான வாழ்க்கை கிடைச்சிரும்.
ஓகே. ம். ஓகே.
செவ்வாய் நல்லா இருக்கணும் ஜாதகத்தில்.
ம்.
அதுதான் எட்டுலேயோ உச்சமோ இப்படி இருக்கணும்.
ம்.
அப்படி இருந்தால் தைரியமும் இருக்கும்.
ஓகே.
தைரியஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சில இடங்களில் செவ்வாய் இருந்தால் தோஷம் வராது.
ம்.
மகரத்தில், மேஷத்தில், கும்பத்தில், சிம்மத்தில், விருச்சிகத்தில் எல்லாம் தோஷம் கிடையாது.
ம். ஓகே.
மற்ற இடங்கள்ல இருந்ததுன்னா தோஷம்னு சொல்லுவாங்க.
ம்.
சாஸ்திர ரீதியாக இதுதான் விஷயம்.
ம்.
ஆனால் அது வந்து பெருசாக எடுத்துக்க கூடாது.
ஓகே.
அதுக்கு பரிகாரங்கள் இருக்குது.
ம்.
நம்ம பண்ண முடியாது, அது கோயிலில் தான் பண்ணணும்.
ம்.
வைத்தீஸ்வரன் கோயிலில் பண்ணலாம், பழனியில் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு இடங்கள் தான் செவ்வாய் பரிகாரம்.
ஓகே. நம்ம தமிழ்நாட்டுல இந்த ரெண்டு இடங்கள்.
ஆமாம், ரெண்டு இடம் தான் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் வடபழனி கோயிலே யாகம், தனியாக யாகம் பண்ணி செவ்வாய் பிரீதின்னு சொல்லி பண்ணலாம்.
ம்.
அது கொஞ்சம் வசதியானவங்க செய்கிற விஷயம்.
ஓகே.
மேக்சிமம் ஒரு பத்து பதினஞ்சாயிரம் ரூபா செலவாகும் அதுக்காக.
ம். ஓகே. இப்போ நீங்க வந்து இப்ப பரிகாரம் செய்யறதுக்கே கோவில் ஸ்தலத்துக்கு போய் வந்து இவ்வளோ அமௌண்ட்.
இல்லை, இந்த பரிகாரங்க மட்டும்.
ஆ.
இப்போ ராகு கேது உங்களுக்கு செவ்வாய் பரி செவ்வாய் தோஷ பரிகாரம் இதெல்லாம் கோயிலில் தான் பண்ணி ஆகணும்.
ம். ஓகே. ஸோ இப்போ எங்ககிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்லை, நாங்கள் ரொம்ப ஒரு ஏழையா இருக்கோம் அப்படின்னா எங்க ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்கு. ஸோ நான் வீட்டில இருந்தே இல்லை எளிமையா செய்யக்கூடிய தோஷ நிவர்த்திக்கான பரிகாரம் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
ஒன்றுமே கிடையாது, வெரி சிம்பிள். இதே வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போங்க, முழு துவரை சுண்டல்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அதை நீங்கள் சுண்டல் பண்ணுங்கள். போயிட்டு ஒன்பது விளக்கு ஆப்போசிட்டில் அந்த செவ்வாய்க்கு ஆப்போசிட்டில் தெற்கு முகத்தில் இருக்கும். வடக்கு முகமாக பார்த்து ஏற்றி வைங்க.
ம்.
தெற்கு இருக்கும், வடக்கு முகமாக அந்த விளக்கு எரியணும்.
ம்.
அது செவ்வாயை பார்த்து தான் எரியும்.
ஓகே.
ஏற்றிட்டு இந்த சுண்டல் பரிகாரம் பண்ணிட்டு வந்துடுங்க. மாதத்தில் ஒரு தடவையோ வருஷத்தில் ஒரு தடவையோ பண்ணால் போதுமானது.
ஓகே. எந்த நாள் பண்ணணும் அப்படிங்கிறது?
செவ்வாய்க்கிழமை தான்.
செவ்வாய்க்கிழமை.
ஆமாம்,
ஓகே. எந்த நேரம் கரெக்டா? சில செவ்வாய் ஓரை அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
எந்த நாள்?
கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிக்கிட்டிங்கன்னா ஓர கணக்கே பண்ணக்கூடாது.
ம்.
ம் ஏன்னா அது ஆகமத்தில் போயிடும், ஆகம விதி வந்துடும்.
எந்த நாளும் செவ்வாய்க்கிழமை என்ன பண்ணலாம்? ம்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஓகே.
தேவ பிரசன்னம் அங்கே ஸ்டார்ட் ஆகிடும்.
ம்.
பிரசன்னத்தில் தேவ பிரசன்னம் வரும்போது கோயிலுக்குள்ளே போயிட்டு நீங்கள் எனக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் இதெல்லாம் பேசவே கூடாது, ஒன்றுமே செய்யக்கூடாது.
ஓகே.
ம்
ஸோ இப்போ நீங்கள் இப்போ jothidam, வாஸ்து, பிரசன்னம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு இதில் விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
ம்
இப்போ இருக்கிற கரண்ட்ல இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் வந்து ஜோதிட ரீதியா எங்ககிட்ட வரும்போது இந்த ஒரு மிஸ்டேக் அவங்க செய்யறாங்க, தயவு செய்து அந்த ஒரு தப்பு பண்ணாதீங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க?
ம் இல்லை இல்லை என்ன தப்பு சில பேர் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ லவ் பண்ணிடுறாங்கன்னு வச்சுங்க, ரெண்டு ஜாதகமும் ஒன்று சேரல, நீங்கள் சேர்த்து அவனும் ஜோசியரன்னு சொல்லிடுறாங்க.
ம். ம்.
என்ன பண்ணுவீங்க?
ஓகே. காதல் திருமணத்திற்கு ஜாதகம் பார்க்க தேவையில்லைங்கிறது தானே?
ரைட்டுங்க, பொண்ணு வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, எங்கள் உங்கள் ஜாதகம் பொருத்தம் இருந்தால் ஏதாவது ஒரு ஜோசியர் சொன்னால் நாங்கள் ஒத்துப்போம், இல்லை ஒத்துக்க மாட்டோம்.
ம். ம். ஓகே.
என்ன பண்ணுவீங்க?
என்ன செய்வீங்க அப்போ உங்களோட இது?
ஆ, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
ரெண்டு விஷயம் இருக்குது அந்த பொருத்தம்ங்கிற விஷயத்தில்.
ம்.
மொத்தம் பன்னெண்டு பொருத்தம் பத்து பொருத்தம்னு சொல்லுவாங்க இல்லையா? அதில் வந்து அஞ்சு பொருத்தம் இருந்தால் போதும்.
ஓகே. காதல் திருமணத்திற்கு அஞ்சு பொருத்தங்கள் இருந்து.
அஞ்சு தான் பொதுவாக ஜென்ரலாக அஞ்சு தான் நம்ம பார்க்கணும்னு வச்சுங்களேன், ஒன்றுமே கிடையாது.
ம்.
யோனி பொருத்தம் பார்க்கணும், ஸ்ரீ தீர்க்கம் பார்க்கணும், குழந்தை பாக்கியம், இன்னும் ரெண்டு ஆயுள் ஆரோக்கியம் அவசியம்.
ம். ம்.
அஞ்சே பொருத்தம் தான். இதை பார்த்தா போதுமான ஒரு விஷயம். அப்போ அவங்க எதிர்காலத்துக்கு இது போதும்.
ஆனா ஒவ்வொருத்தரும் இப்போ இப்போ அரேஞ்ச் மேரேஜ்லலாம் பாத்தீங்க அப்படின்னா பத்து பொருத்தத்துல எட்டு பொருத்தம் இருக்கணும், ஏழு பொருத்தம் இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
அது அறியாமை, அது அறியாமை.
ஓகே.
பொருத்தம் கூட இருந்தால் சரியாக வந்துடுமா? கட்டத்தில் ஒழுங்காக வரணும், கட்டத்தை பார்க்கணும்.
ம். ஓகே.
ஏழாம் இடம், எட்டாம் இடம், ஒன்பதாம் இடம், அஞ்சாம் இடம் இதெல்லாம் சுத்தமாக இருக்கணும். அது எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ரெண்டும் ஒத்து போச்சுன்னா பொருத்தமே இல்லைனாலும் ஒன்று சேர்த்துடலாம்.
ஓகே. ஸோ ஆனால் இப்போவும் நிறைய ஜென்ரேஷன்ல இருக்கிறவங்க வந்து பொருத்தம் பார்த்து நாங்கள் பத்துக்கு ஒம்பது பொருத்தம் எட்டு பொருத்தம் எங்களுக்கு நல்லாவே இருக்குங்க, நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம், ஒரு ஒரு வருஷம் ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை, டிவோர்ஸ் வரைக்கும் கோர்ட்டுக்கு போயிடுவாங்க. அதுக்கான காரணம் என்னவா?
பன்னெண்டு பொருத்தம் இருக்கிற கேஸெல்லாம் நான் வேணான்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
கல்யாணமும் பண்ணாதீங்க, டைவர்ஸ். நீ காலையில் ரெண்டு கேஸ் எனக்கு டைவர்ஸ் ஃபோன் பண்ணாங்க.
ம்.
நான் ரெண்டுமே கல்யாணம் பண்ணாதீங்கன்னு சொன்ன கேஸ்.
ஓகே. என்ன காரணம் அப்போ பொருத்தம் சரியாக இருந்தும் டிவோர்ஸ் வர்றதுக்கான காரணம்?
இல்லை இல்லை கா காதல் தானே.
ம்.
இப்போ கிரகங்கள் வந்து இந்த ஆறு மாதமோ ஒரு வருஷமோ இவங்களுக்கு சாதகமாக அமையும்.
ம்.
அதுக்கு தான் தசாவிதம் பார்க்கணும்னு சொல்லுவாங்க.
ஓகே.
தசாபுத்தி பார்க்கணும்பாங்க. தசாவிதம் கரெக்டாக இருந்ததுன்னா அவங்களுக்கு நல்லா போயிட்டே இருக்கும்.
ம்.
இந்த தசை நடக்கிற தசாவிதம் சரியாக இல்லைன்னா ஒன்று சேர்க்கக்கூடாது, அதையும் பார்க்கணும்.
ம். ஓகே. அப்போ பொருத்தம் பார்க்கும்போது இதுவும் நீங்க சேர்த்து பா பார்க்குவீங்க.
இது ரொம்ப பார்க்கணும். ஆமாம் ஆமாம், அது அவசியம், அதை பார்க்கணும்.
ம். ஓகே. ஸோ அதே மாதிரி இப்போ வாஸ்துலையும் சில பேர் வந்து இந்த தப்பு பண்றாங்க. ஏன்னா இப்போ நீங்க சொந்த வீடு கட்டும்போது வந்து நம்ம இஷ்டப்படி நமக்கு பிடிச்ச மாதிரி, இப்போ எனக்கு ஒரு மூணு பெட்ரூம் என் வீட்டில் வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான அமைப்புகள் வச்சு ஒருத்தர் கட்டுறாரு. இல்லை நான் வாடகை வீட்டில் இருக்கேன் அப்படின்னா அவருக்கு வாஸ்து எப்படி இருக்கும், என்ன பண்ணணுங்கிறது ஒண்ணுமே தெரியாது.
இல்லை அவருக்கு தெரியும்.
அவருக்கு கிடைக்கிற வீட்டில் அவர் இருந்துதான் ஆகணும். ஸோ அப்போ வாஸ்து என்ன பண்ண முடியும் சார்?
இல்லை நம்ம சொல்யூஷன் பண்ணிக்கலாம். இருக்கிற இடத்துல என்னென்ன சொல்யூஷன், இப்போ பீரோ வந்து வடக்கு பார்த்து வைக்கிறது, அதுக்கு வந்து சில ரெமெடி கொண்டாந்து வைக்கிறது.
ம். ம்.
வீடு சரியில்லை அப்படின்னா வாசலில் வந்து திருவண்ணாமலையார் ஃபோட்டோ இருக்கு இல்லையா, அண்ணாமலையார் ஃபோட்டோ மலையோடு இருக்கணும், அதை வாசலில் மாட்டிடுறது.
ஆ. ஓகே.
ஆகாச கரடன் கிழங்கு வாங்கி டோரில் தொங்க விட்டுறது.
ம்.
ஒரு பக்கத்தில் துளசியும் இன்னொரு பக்கத்தில் தொட்டா சினுங்கியும் வாங்கி வச்சிட்டோம்னா நல்ல வைப்ரேஷன் கொடுத்து வீட்டை புதுசாக பெயிண்ட் அடித்து ஜம்முன்னு இருக்கிற மாதிரி ஏர் ப்ரெஷர் அடித்த மாதிரி ஆகிடும்.
ம். ஓகே.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வாஸ்து குறைபாடு இருந்துச்சுன்னா. ஓகே. இப்போ நான் வாடகை வீட்டில் இருக்கேன்.
வாடகை வீட்டுக்கு தான் நான் சொன்னேன்.
ஓகே. இப்போ சொந்த வீட்லயும் ஒரு
ம் சொந்த வீடு தான் ஆரம்பத்திலே பார்த்துருவோம்ல வாஸ்து.
ஓகே.
ஆ ஆரம்பத்தில் எனக்கு கட்டும் போதே மனை தரிசிக்கும் போதே பார்த்துருவாங்க
ஆனா ஒவ்வொருத்தரும் வாஸ்துக்கு இப்ப நீங்க உங்ககிட்ட ஒண்ணு சொல்லுவாங்க.
வாஸ்து. இந்த பாருங்க, இந்த நம்ம கட்டுறாங்க இல்லையா அந்த மேஸ்திரி அவங்கெல்லாம், அவங்களுக்கே வாஸ்து தெரியும்.
ஆ. ம். ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா வாஸ்து சொல்றாங்களே சார். இப்ப நான் உங்களை கூப்பிட்டு போனா ஒண்ணு சொல்லுவாங்க, இன்னொருத்தர் வந்து இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க.
அதாவதுங்க இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, முனிவர்கள் காலத்துலேருந்தே நிறைய இருக்குது.
ம். ம்.
ஒரு முனிவர் எதை சொன்னால் ஒரு முனிவர் அதை சொல்லுவான், சரிதானே?
ம்.
அந்த விஸ்வாமித்திரர் ஒன்று சொன்னாக்கா இவர் வால்மீகி ஒன்று சொல்கிறாரு. இந்த மாதிரி மாறி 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 கருத்துக்கள் மாற்றங்கள் இருக்கும்.
ஓகே.
ஒரு ஜோதிடர் சொல்கிறது இன்னொரு ஜோதிடர் ஒத்துக்க மாட்டாங்க. அது கிடையாதுங்க, இது வேற அம்மா.
ம்.
அப்போ என்ன இது கருத்து, டாக்டர் இந்த டாக்டர் சொன்னது பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
அது மாதிரி நிறைய நிறைய கருத்து வேற்றுமைகள் இருக்கத்தான் செய்யும்.
ஓகே.
ஆனால் அந்த வீடு கட்ட ஆரம்பிக்கிறாங்க பாருங்க மேஸ்திரி, அவர் தாங்க பிரில்லியன்ட்.
ம். ஓகே.
ஜோதிடர் வாஸ்து நிபுணரோட அவர் தான் பிரில்லியன்ட். காரணம், இந்த இடம் வரைக்கும் அஸ்திவாரம் போட்டு இந்த இடத்துல நம்ம இங்கேருந்து உருவாக்கி கொண்டு வரணும் அப்படின்னா வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் இடம் எக்ஸ்ட்ரா தேவைப்படும்.
ம்.
அங்கே இல்லை, என்ன பண்ணுவார்?
ஓகே.
அப்போ அதை சரி பண்ணக்கூடிய திறமை யார்கிட்ட இருக்கு? அந்த மேஸ்திரிகிட்ட.
ம்.
அவர் சரி பண்ணிடுவார்.
ஓகே. ஸோ இறுதியாக நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும். ஸோ இறுதியாக வந்து ரீசெண்டாக ஒரு நிகழ்ச்சியில், தனியார் தொலைக்காட்சியில் ஒரு நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டீங்க. ஸோ அதில் வந்து ஒரு கேள்வி உங்ககிட்ட வந்து முன்வைக்கப்பட்டது.
ம்
பெண்கள் மையப்படுத்தி தான் வந்து ஆவிகள் பேய்கள் வந்து இருக்குதே, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ம் ம் ம்
ஸோ அதுல எனக்கு தெரிஞ்சு உங்ககிட்ட இருந்து தெளிவான பதில்கள் அந்த நிகழ்ச்சியில வந்து கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
ஸோ அதற்கான ஒரு விளக்கம் இந்த நிகழ்ச்சி மூலியமா கொடுத்தா நல்லா இருக்கும்.
இல்லை இல்லை நான் அதில் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, பெண்கள் வந்து பலவீனமானவர்கள்னு சொன்ன ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கையிலே நம்ம ஆரம்பத்துலேருந்தே பெற்றோர்கள் பெண்கள் பெண் குழந்தைகள் வளர்க்கப்படுற விதங்கள் வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
பயம்.
ஆ.
இப்போ ஆம்பளை பையன் பத்து மணி வரைக்கும் வீட்டுக்கு வரல அப்படின்னு சொன்னால் பயம் இருக்காது.
ம்.
வரட்டும் வரட்டும், எங்கடா இருக்கா எங்கே இருக்கா அப்படின்னு. பெண் அப்படி இல்லை, எங்கே இன்னும் காணோம், என்னம்மா வரல, இங்கேன்னு ஃபோன் போட்டியா, ஃப்ரெண்டுக்கு போட்டியா, எங்கே என்ன பண்ண, இப்படி போயிடும்.
ம். ம்.
அப்போ வரும்போது அந்த பொண்ணுக்கு அந்த பயம் வந்துடும்.
ஓகே.
இருட்டில் தனியாக ஒரு பையனை படுக்க சொல்ல படுத்துருவான்.
ம். ஆனா ஆவிகள் நிறைய பேர்கள் வந்து பாத்தீங்கன்னா மோகினி, ஆஹ் பிசாசு, ஆஹ் ரத்த காட்டேரி, இதெல்லாம் வந்து பெண்களை மையப்படுத்தின பேர்களா தானே இருக்கு.
இல்லை இல்லை என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பெண்கள் அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், காரணம் இப்போ ஆண்கள் தான் டிப்ரெஷன் ஆகி நிறைய பேர் இறந்து போட்டாங்க, அதுக்கான ஆதாரம் இருக்குன்னு அவரே சொன்னார்.
ம். ம்.
அது உண்மை, இல்லைன்னு மறுக்க முடியாது. அதே மாதிரி இந்த டிப்ரெஷனை உருவாக்குறது யாருன்னா பெண்ணாக தான் இருக்கும்.
ஓகே. ஸோ நீங்க இதுல பல பெண்களை காரண ஓகே.
ஆமாம், அது ஒரு காரணம். ரெண்டாவது, தனிப்பட்ட முறையிலே, அதாவது ஒரு ஆயிரம் பேரில் ஒரு முந்நூறு பேர் தனிப்பட்ட முறையில் இயங்கியிருக்கலாம், பெரிய ஆளாக இருக்கலாம்.
ம்.
நம்ம மகா இந்திரா காந்தி, இது மாதிரி நிறைய பெரிய பெண்கள், சொல்லப்பட்ட பெண்கள்லாம் இருக்கலாம்.
ம்.
ஆனால் மீதி எழுநூறு பேர் பலவீனமானவர்கள் தான்.
ஓகே. ஸோ நீங்க சொன்ன மாதிரி ஒரு விஷயம் நான் இப்ப நான் சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன்னா, இப்போ வந்து ஒரு ஆண் வந்து கஷ்டப்படுறதுக்கு காரணமே வந்து பெண்கள் தான் அப்படின்னு. ஆனா நீங்க பெண்கள்கிட்ட போய் கேட்டோம்னா என் ஹஸ்பண்ட் இருக்காரே அவர் தான் என் பிரச்சனையே அப்படின்னு சொல்ற பெண்களும் இருக்காங்க இல்லையா? ஸோ அப்போ ஆ.
அது அதை தான் முந்நூறு பர்சன்ட்னு சொன்னேன். ஹஸ்பண்ட் இருக்காரு, இது பண்ண மாட்டேங்கிறாரு, அதை பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னா, இப்போ எல்லா பெண்ணும் கணவன் கணவன் தன் பேச்சை கேட்டு தான் நடக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுவாங்க.
ம்.
ஏன்னா இதுவே ஆணுக்கும் அந்த எண்ணம் இருக்கணுங்கிறதே மறந்துடுறாங்களே.
ஓகே.
ஆணுக்கும் அந்த எண்ணம் வரும் இல்லையா, நம்ம ஒய்ஃப் நம்ம பேச்சை கேட்கணும் அப்படின்னா, இந்த அவர் நல்லா பண்ணுறாருங்க, அவர் கரெக்டாக செய்வாருங்க, நீங்கள் எப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு எப்படி இருக்கும்,
ம். ம். ம்.
ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி வந்துடும் அது.
ஓகே.
அப்போ ஒரு வெறுப்புணர்ச்சி, இனம் புரியாத வெறுப்புணர்ச்சி இந்த ஆண் மனசுல உள்ள பூந்து மனைவிட்ட அந்த வெறுப்பை வந்து வேற ரூபத்தில் காமிச்சிடுவாங்க.
ஆ.
அப்போ கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்லி தான் ஜாதகத்தையும் என்கிட்ட கொண்டு வருவாங்க.
ம்.
அப்போ நம்ம ஸ்கேன் பண்ணுவோம், எங்கே வந்துச்சு இந்த பிரச்சனைன்னு சொல்லி அதை கண்டுபிடிச்சிருவேன்.
ஓகே. ம்.
அதை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு ரெமெடி கொடுக்கும்போது ரெண்டு பேருமே சரியாயிடும்.
ஓகே.
அதான் வசியம்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும் சார். இந்த நேர்காணல்ல நிறைய கேள்விகளுக்கு நிறைய பதில்களும் எங்களுக்காக கொடுத்திருந்தீங்க.
ம்,
இந்த ஒரு நேர்காணல் எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.